பொரி உருண்டை செய்யறதுக்கு முன்னாடி அதனுடைய தாத்பரியம், நோக்கத்தை பார்க்கலாம். இந்த பொரி உருண்டைங்கிறது வந்து மனுஷனுக்கும் பொரிக்குமான ஒரு கனெக்ஷன் இருக்குது. என்னென்னா, பொரி வந்து நெல்லாக விளைஞ்சு வந்து அது மூட்டையில் அடுக்கி வச்சு அப்புறம் ஸ்டீம் பண்ணி அதை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி அதை திரும்ப வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு அதை தட்டி அப்புறம் அதை பஃப்டு பண்ணி அதில் இருக்க அந்த மேல் தோலெல்லாம் எடுத்துட்டு நமக்கு வரும்போது எத்தனை பரிணாமங்களை அது கொண்டு வந்து பொரியாக வருது அப்படிங்கிறது போல தான் இந்த மனித பிறப்பு. பிறந்ததுலேருந்து இறப்பு வரையிலும் அனுபவம், அனுபவம், அனுபவம். அப்போ தர்மம் தப்பாமல் வரும் பொழுது இது எப்படி, இது வந்து அண்ணாமலையார் தீபத்துக்கு ஒரு நெய்வேத்தியமாக இந்த பொறி வந்திருக்கோ அது போல தான் நாம்பளும் அந்த தர்மம் தப்பாமல் இந்த ஜென்மாவை கடந்து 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 பஃப்டாகி இந்த நெல் வந்து பஃப்டாகி இந்த மாதிரி பொறி வர்றது போல் நாம் அப்படி வரணுங்கிறது தான் இந்த உப்புன பொரியினுடைய தாத்பரியம். இப்போ பொரி உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பொரி உருண்டை செய்கிறதுக்கு நீங்கள் வெல்லம் ரொம்ப முக்கியமாக நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். பாகு வெல்லம்னு வாங்குங்க. இது வந்து சேலம், இது போல் தருமபுரி, விழுப்புரம், அது போல் இடங்கள்ல, சென்னை சார்ந்த, திருநெல்வேலி சார்ந்த இடங்கள்ல இருக்குது. பெரும்பாலும் திருச்சி, தஞ்சாவூர் இந்த போல் டிஸ்ட்ரிக்டில் காணோம். இப்போ வந்து அந்த கொங்கு மண்டலம் இது போல் இடங்கள்ல. ஆனால் நாம் கடைக்காரர், நம்ம நார்மல் நம்மளோட கடைக்காரர்கிட்ட சொல்லும்போது அவங்க கொள்முதல் பண்ணி ஹோல்சேல் இடத்துல கொள்முதல் பண்ணி நம்மளுக்கு தருவிச்சு கண்டிப்பாக தந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் நானுமே இந்த வெல்லம் வாங்கினது. பாகு வெல்லம்னு கேட்டு வாங்கிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. கார்த்திகை பொரின்னு இல்லை, நார்மலாக குழந்தைகளுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறவங்கெல்லாம் இந்த பொரி உருண்டை சாப்பிட்டிங்கன்னா நல்ல அருமையான பலன் உங்களுக்கு தெரியும். குழந்தைகளுக்கு நல்ல வெல்லம் சேர்ந்த இனிப்பு. வாங்க, ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடு தான். 4 பங்கு பொரி கோபுரமாக எடுத்துக்கிறோம். நான் ஒரு சின்ன, ரொம்ப சின்ன கப்பில் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு 1 பங்கு வெல்லம். பாருங்கள், இப்படி தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா அப்பப்போ கடலை உருண்டை, பொட்டுக்கடலை உருண்டை, பொரி உருண்டைக்கு இதை நம்ம எடுத்துக்கலாம். 1 பங்கு போட்டு வச்சுக்கிறோம். இதை 1 நிமிஷம் சூடு காட்டுறோம். 10% அனலில் கொஞ்சம் கிறிஸ்பியாகும் பொரி. இதை எடுத்து ஒரு பவுலில் கொட்டி வச்சிட்றோம். அதாவது உங்களது மொறுமொறுன்னு இருந்தாலும் ஒரு நிமிஷம் 10% அனலில் வறுத்து கொட்டிடுங்க, கருக விட்டுறாதீங்க. இப்போ சட்டி சூடாக இருக்குல்லையே, அதனால் அரை பங்கு தண்ணி ஊற்றி அந்த 1 பங்கு வெல்லத்தை போட்டு நல்லா கரைச்சி விடுறோம். ஒரு 40% அனல்லே வைங்க.
ஒரு நிமிஷத்தில் இது போல் கொதித்து வந்துடும். தட்டில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம். கொஞ்சமாக தட்டில் தண்ணி ஊற்றணும், நிறைய ஊற்றக்கூடாது. இதுதான் இந்த சிஸ்டம் தான் சரியான சிஸ்டம் எடுக்கிற முறை. இப்போ பாருங்கள், தக்காளி பதங்கிறது இது அதிரசத்துக்கான பதம். இப்போ ஒரு நிமிஷம் விடுவோம். இப்போ கைகளில் வரணும். அதை எடுத்து அதே சில்வர் தட்டில் அடித்தோம்னா டங்குன்னு சத்தம் கேட்கணும். இதுதான் டங்கு பதம். இது எல்லா உருண்டை வகைகளுக்கும், எள்ளு உருண்டை, பொட்டுக்கடலை உருண்டை, வேர்க்கடலை உருண்டை. சவுண்டு வந்தது இல்லையா? இந்த சவுண்டில் நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இதில் ஏலக்காய் பொடி கொஞ்சமாக போட்டுக்கிறோம். எலுமிச்சம்பழம் ஒரு 20 சொட்டு. நம்ம எடுத்தது அந்த ரொம்ப ஒரு 50 மில்லி கப்பில் ஒவ்வொரு கப்பாக போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 15 சொட்டு நல்லா கிளறி கொடுத்துறோம். அது கிறிஸ்டல் ஆகாமல் இருக்க பொரிய கொட்டி அங்கே அடுப்புலேயே வச்சு அப்படியே எல்லா பக்கமும் ஜீரா கோட்டாகிற மாதிரி ஒரு நிமிஷம் அப்படியே கிளறி விட்டிங்கன்னா எல்லா பக்கம் கோட்டாயிரும். இதை அதிலே வச்சு பிடிக்காமல் இன்னொரு தட்டில் கொட்டிருங்க. பாருங்கள், இப்பயே வந்து நல்லா எல்லாமா ஒரு நல்ல கோட் ஆயிக்கும், பைண்ட் ஆகும், உதிர் உதிராக வராது. அதனால தான் அந்த பாகு வெல்லங்கிறது. பாருங்கள், இப்படி ஒன்றோட ஒன்று கண்ணாடி போல் இருக்குது. நெய் கொஞ்சம் தடவிக்கிறோம். நல்லா உள்ளங்கை விரல்களில் தடவிட்டு முதல்ல போலா பிடிக்கிறோம். அந்த போலா பிடிச்சதை ஒரு பக்கம் வைக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நெய் தடவ வேண்டியதில்லை. நீங்கள் அது கையில் ஒட்டுனதுன்னா மட்டும் பிடிச்சா போதும். முதல்ல போலா அப்படி அதை நான் பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்களேன், ஸ்லோ மோஷனில் பாருங்கள். அப்படி சும்மா சும்மா அப்படி ஒரு, அதாவது ஒன்று சேர்க்கறது, அது மட்டும்தான் நம்ம இப்போ பண்ணுறோம். அப்புறமா நல்லா விரல்களில் இன்னொரு கையையும் சேர்த்து வச்சு நல்லா அப்படி பிடிச்சி பிடிச்சி விட்டிங்கன்னா பாருங்கள், ஒரு துளி கூட ஒட்டலை பாருங்கள். பாகு வெல்லத்துக்கான ஒரு பியூட்டி அதுதான். இப்போ பாருங்கள், கொஞ்சம் போலாக இருக்கிறத அப்படி இறுக்கமாக விடுறோம், அவ்வளவுதான். இதில் நீங்கள் எள்ளு, வறுத்த எள்ளு போட்டிங்கன்னா கூட ஏழரை சனி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரீத்தி அண்ணாமலையாருக்கு நம்ம வச்சு வழிபடும்போது. பாருங்கள், இது வந்து ஒரு 50 மில்லி பிடிக்கக்கூடிய கப்பு தான். அதுவும் கூட உங்களுக்கு 50 மில்லி பிடிக்கக்கூடிய கப்புனாலும் எவ்வளோ போலாக இருக்கும் பாருங்கள். இதே ஒரு 6-7 உருண்டை வருது. சும்மா நினச்ச மாத்திரத்தில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா குழந்தைக்கு சாயந்தரம் வந்தோன்னே, இல்லை உங்களுக்கே உடல் எடை குறைக்கணுன்னா ரொம்ப ரொம்ப லோ கலோரி, வெல்லம் சேர்த்தது, நல்லா சாப்பிட அருமையாக இருக்கும். மொறு மொறு மொறுன்னு. பாகு வெல்லம் மட்டும் நீங்கள் பக்கத்து கடையில் பார்த்து சொல்லி வச்சுக்கணும். எல்லோருக்கும் கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள்.